அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் ஒரு நல்லதாவது நடந்து விடாதா என ஏக்கத்தில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதத்தின் முதல் வாரமாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் 17/8/2024 முதல் அடுத்த 7 நாட்களில் நிச்சயமாக நல்ல செய்தி உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமையப் போகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது மிகவும் வலுவாக கடகராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான நன்மை நிறைந்த விஷயங்கள் அமைவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. ஏனென்றால் ஆடி மாதம் நிறைவடைந்து கிருஷ்ணர் அவதரித்த இந்த ஆவணி மாதத்தில் பல நற்செய்திகள் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. ஒரு நல்லதாவது நடந்து விடாதா என ஏக்கத்தில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு பல கிரகநிலைகளின் அமைப்பும் சிறப்பான வளர்ச்சியை மிக நிறைவாக பெற்றுத் தருகிறது. அதிலும் மிக முக்கியமாக முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் கிருஷ்ண கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் ஜென்மராசியை விட்டு விலகி இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. சூரியன் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தாங்கள் சந்திக்கக்கூடிய அலைச்சல்கள், சிரமங்கள் வெகுவளவில் குறைவதோடு பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் பண வரவு மற்றும் எதிர்பாராத தடைகள், சிக்கல்கள் சூழ்ந்திருந்த நிலையில் அவற்றில் நல்ல மாறுதலை விரைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. ஆவணி மாதத்தில் சூரியன் மற்றும் சனியின் பார்வை கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் அவ்வளவு சாதகமான நற்பலன்களை எதிர்பார்க்க முடியாது என்றாலும் கூட இரு கிரகநிலைகளின் அமைப்பையும் பார்க்கும்போது சூரியன் ஆட்சி பலம் பெற்று தனஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். அஷ்டமஸ்தானத்தில் வக்ரம் பெற்று சனியும் அஷ்டமஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணம் என்பது கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக பல வகையில நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே ஆரோக்கிய தொல்லைகள் விலகும், அலைச்சல்கள் சிரமங்கள் இல்லாமல் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல்கள் நற்செய்திகளாக உங்களுக்கு தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்பதை சூரியன் திட்டவட்டமாக கடகராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சந்திரன் மிகவும் சாதகமாக வலம் வருகிறாருங்க. எனவே எதிர்பார்க்கக்கூடிய நல்ல தகவல் இந்த நேரத்தில் வலுவாக ஆவணி முதல் வாரத்தில் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றை சிறப்பாக கையாளுவதற்கான நுணுக்கமான ஆற்றலை ராசியின் அதிபதியான சந்திரன் கொடுக்கிறார். எனவே உங்களுடைய செயல்பாடுகள் அனைவருடைய பாராட்டையும் பெறக்கூடிய வகையில் அமையும். சவால் நிறைந்த பணிகளை கூட எளிதில் செய்து முடித்து வெற்றியை நிறைவாக பெறுவதற்கான யோகமும் பொருளாதார ரீதியான வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க ராசியின் அதிபதியான சந்திரன். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக ராசியின் உச்ச அதிபதியான குரு பகவான் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் நிலை கொண்டிருக்கிறார். அவருடன் இணைந்து செவ்வாயும் குரு மங்கள யோகத்தை லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் ஆடி மாதம் இந்த குரு மங்கள யோகம் நிறைந்திருக்கக்கூடிய வேளையில் இடையே வந்ததால் திருமணம் போன்ற பல சுப நிகழ்வுகளை நடத்த முடியாத சூழல் ஏற்பட்டது. தற்போது ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதம் துவங்கியிருக்கக்கூடிய இந்த முதல் வாரத்தில் திருமண பாக்கியம், புதிய வீடு வாங்கும் யோகம், புதிதாக சொத்துக்கள் வாங்கும் யோகம், அது மட்டுமல்லாது புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான நன்மை நிறைந்த விஷயங்களை நிகழ்வுகளை நிறைவாக பெறுவதற்கான யோகம் உண்டு. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நற்செய்தியை நிச்சயமாக குரு மற்றும் செவ்வாயின் லாபஸ்தான சஞ்சார அமைப்பால் பெறுவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. ஏனென்றால் செவ்வாய் லாபத்தில் இருந்து மிக விரைவில் விரயத்தில் நுழைய இருக்கிறார். அதிலும் குறிப்பாக இந்த கடைசி வாரத்தில் லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய செவ்வாயின் அமைப்பு, குருவின் அமைப்பு காரணமாக எதிர்பாராத புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட நல்ல பல செய்திகள் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும், தொழில் வியாபாரத்தை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றுவதற்கான நல்ல வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான மந்தமான சூழ்நிலைகள் விலகுவதோடு கடன் சார்ந்த தொல்லைகள் பாதிக்கு மேல் குறைவதற்கான யோகமும் வலுவாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன குரு மற்றும் செவ்வாயினுடைய அமைப்பு. அது மட்டுமல்லாது தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் வலுவாக வீற்றிருக்கிறார். சுக்கிரன் மிக விரைவில் மூன்றாம் இடத்தில் நீச்சம் பெறப்போகிறாருங்க. எனவே அதற்கு முன்னதாக பல அதிரடியான திருப்பங்களை சந்திக்கக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கடகராசிக்காரர்களுக்கு பொருளாதார ரீதியாக நன்மை பெறக்கூடிய வகையில் பல புதிய வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். கலைத்துறையில வியக்கத்தக்க வகையில பல அதிரடியான வளர்ச்சி நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில பங்குகள்ல நல்ல மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகி இருக்கிறது. எதிர்பார்ப்பதை விட மிக பெரிய அளவிலான சிக்கல்களை தவிர்ப்பதற்கான சூழலும் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது புகழ்பெற்ற ஆலயங்கள் சென்று வழிபாடு செய்வதற்கான வாய்ப்பும் நீங்கள் நீண்ட நாட்களாக நினைவேத்திருந்த அந்த ஆசையும் நிறைவேறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் கணிசமாக உங்களுக்கு கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக ஜென்ம ராசியில் வித்யாகரகரான புதன் சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்க ஆரம்பித்திருக்கிறார். எனவே 3 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியான புதனின் அமைப்பு காரணமாக நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அவர் மிக விரைவில் ஜென்மராசியை விட்டு விலகி தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் சூரியன் மற்றும் சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். எனவே கொடுக்கல் வாங்கல் ரீதியான பல பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். குடும்ப உறவுகளில் இருந்து வந்த மனசங்கடங்கள் விலகும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வகையில் பல சுப காரிய பேச்சுகள் மிக சிறப்பாக கைகூடும். நீங்கள் எந்த விதமான முயற்சியை தனித்தோ அல்லது கூட்டு முயற்சியாக மேற்கொண்டாலோ ரெண்டிலும் வெற்றி வாய்ப்பை நிறைவாக பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை புதன் உறுதிப்படுத்துகிறார். உங்களது தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த பணிகளில் இருந்து வந்த குறுக்கீடுகள், தடைகள் மிக பெரிய அளவில் விலகி முன்னேற்றம் நிறைவாக பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. இதையேதான் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது உறுதிப்படுத்துகின்றன. சனி அஷ்டமத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் மிக அபரிவிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் பாக்கியஸ்தானமாகிய 9இல் ராகு நிலை கொண்டிருக்கிறார். இது மட்டுமல்லாது மோட்சக்காரகரான கேது தனஸ்தானம் வலுப்படுத்தக்கூடிய வகையில் வெற்றிக்கே உரித்தான 3இல் சஞ்சரிக்கிறாருங்க. முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய அனைத்து காரியங்களும் தவிடுபடியாகிறது. எதிர்மறையான சிந்தனைகள், கற்பனையான பயம், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவை துளியளவும் ஏற்படாத வகையில் அனைத்து விதமான சிக்கல்களையும் சிறப்பான முறையில் கையாளுவதற்கான நல்ல பல சூட்சமங்களும் நுணுக்கங்களும் கற்றுக்கொள்ளக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக உண்டு என்பதை நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது உறுதிப்படுத்துகின்றன. எனவே பல தடைகள் விலகும். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் ஆவணி துவங்கிய இந்த முதல் வாரத்தில் கிருஷ்ணரனுடைய பரிபூரண அருள் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் பெண்மணிகளுடைய எந்த விதமான பணியாக இருந்தாலும் அவற்றில் வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் நிறைவாக அமையும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். மேலும் இந்த வேலையை கடகராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பெருவாரியான தடைகள், சிரமங்கள் நிச்சயமாக விலகி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் ஒரு நல்லதாவது நடந்துவிடாதா என இயக்கத்தில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயம் சிறப்பாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.